அதுக்கு நீங்க மறுப்பு சொல்லணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அவங்க வந்து மறுப்பு சொல்லல. அப்ப எனக்காக அந்த வாய்ப்பு கொடுங்க, நானாவது மறுப்பு சொல்றேன் அப்படிங்கும்போது எனக்கு அந்த வாய்ப்பு தரல. அப்ப நம்ம பையில தோல்ல தூக்கி போட்டு நம்ம திரும்பி வந்துட்டோம். முதல் கசப்பு இந்த நிலை மாறுறது காரணத்தை உங்களுக்கு சொல்றேன். என்ன காரணம்? இந்த எல்லாம் சரிதான், அவனும் சரிதான், இவனும் சரிதான் போகக்கூடிய நேரத்துல என்ன ஆகுதுன்னு கேட்டா, ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர் வந்து நம்ம மக்கள் மத்தியில ஒரு தப்பான கருத்தை விதைக்கும் பொழுது அந்த இடத்துல நம்ம மறுத்து சொல்லவில்லையானால் அங்க மக்கள் மத்தியில என்ன கருத்தை நம்ம வைக்கிறோம்? Quran ல திருத்த வேண்டிய விஷயம் இருக்குது, பெண்களுக்கு Islam வந்து அநியாயம் தான் பண்ணுது என்கிற மாதிரியான ஒரு கருத்தை ஒருத்தர் நம்மளை வச்சுக்கிட்டே சொல்றாரு. அதை தட்டி கேட்கணுங்கிற நிலை நம்மகிட்ட இருந்து மாறுது. ஏன்? அவர் நம்ம கூப்பிட்டு இருக்கிறோம், அவரை நம்ம மரியாதை செய்யணும், அவர் கண்ணியப்படுத்தணும், அவர் மனம் கோணிடக்கூடாது, அவருக்குன்னு கொஞ்சம் ஆளுக்கு வந்திருப்பாங்க, அவங்க மனம் கோணிடக்கூடாது, அவர் அரசியல் உள்ளவளா இருக்கா, பெரிய ஆளா இருக்கிறாரு, அவருடைய சப்போர்ட் நமக்கு தேவைப்படும், அவர் நமக்கு இடைஞ்சல் பண்ணிடக்கூடாது என்று நம்மளை அறியாமலேயே சைத்தான் நம்முடைய உள்ளத்துக்குள்ள நுழைஞ்சு நம்மளை ஒரே அமுக்க அமைக்கிற காட்சியை பார்த்தோம். அப்ப என்ன நடந்தது? இப்ப எல்லாரும் ஏத்தணும்னு சொன்னா எல்லாரும் ஏத்தனா இந்த மாதிரி வருமே அப்படிங்கிற ஒரு அனுபவத்துல என்ன செய்யறோம், அந்த முடிவுக்கு வர்றோம். இந்த மாதிரி இதை தவிர்க்கணும். எதை தவிர்க்கணும்? பிறரை அழைத்து Islam த்தை சொல்ல வைத்தல் என்பது எந்த வகையிலும் சரியில்லை. யார் சரியான Islam த்தை சொல்கிறார்கள் என்று நமக்கு தெரிகிறதோ அவர்களைத்தான் நம்ம ஏத்தணுமே தவிர எல்லாம் சரிதான் ஏத்தி விட்டோம்னு சொன்னா அவர்கள் வந்து மாற்றமான கருத்தை சொல்வார்களேயானால் ரெண்டு அங்க ஏற்படும். என்ன ஏற்படும்? ஒண்ணு, நாம வந்து சமரசம் பண்ணக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவோம். இல்லைன்னா என்ன ஏற்படும்? போல்டு அடிச்சோன்னு வைங்க, நீங்க எதுக்காண்ட அவரை கூப்பிட்டீங்க? இணக்கத்துக்கு தான் கூப்பிட்டீங்க. அங்கனுக்குள்ள எனக்கு அடிபட்டு போயிடும். ஏன் அடிபட்டு போயிடும்? அந்த அரசியல்வாதிக்கு நம்ம ஆளுக்கு 100 பேர் வந்திருந்தா அவருக்குன்னு ஒரு 200 பேர் வந்திருப்பாங்க. நீங்க அவரை வச்சுக்கிட்டு அவருக்கு கண்டனம் கொடுத்தேன்னு வைங்க, ஆய் நிறுத்து பேச்சேன்னு ஒருத்தன் கத்துவான். கடைசியில் என்னவாகும்? அவனுக்கு மார்க்கெல்லாம் விளங்காது, தன்னுடைய தலைவருடைய கருத்துக்கு கவுண்டர் கொடுத்துட்டாங்க என்கிற மாதிரியான ஒரு நிலை உருவாகுமேயானால் அப்ப நீங்க கூப்பிட்டதுக்கு அர்த்தம் இல்லாம ஒன்னும் தகராறுல போய் முடியும். இல்லைன்னு சொன்னா நீங்க வந்து தப்பான கருத்தை அங்கீகரிச்சதாக முடியும். இது எங்களை பாதிக்குது. நல்லா விளங்கணும். நாங்க அந்த கருத்துல இல்லைன்னா சொல்லல, நாங்க அந்த கருத்துல இருந்தோம். அது மாதிரி எல்லாத்துலயும் போய் பேசி இருக்கிறோம். பேசி பேசி அந்த அனுபவத்துல பார்க்கும் பொழுது அப்ப அந்த இதுக்கு என்னத்தினால இந்த மாதிரி மார்க்கத்தை விட வேண்டி வருதுன்னு நாங்க யோசிக்கிறோம். ஒரு வரலாறு ஏதோ Quran நேரடியா உள்ள விஷயம் இல்ல, அந்த சம்பவங்களில் இருந்து அது ஏற்படுத்துற விளைவுகள்ல இருந்து ஒரு பாடம் கத்துக்கிறோம். நம்ம மூமினுக்கு அது ஒரு கடமை. அறிவு கொண்டு சிந்திச்சு பார்க்கும் பொழுது எதுல தீனுக்கு கேடு வருகிறதோ அந்த வழியை நம்ம தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடாது இப்படின்னு வர்றோம். அதே மாதிரி வந்து இப்ப தமுமுகன்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சோம். அந்த ஆரம்பிச்ச காலகட்டம் அது வரைக்கும், அதுக்கு முந்தைய நிறைய நடந்திருக்கும் சம்பவத்துக்காக சொல்றோம். ஆரம்பிச்சு ஒரு முதல் மாநாடுன்னு சொல்லி எக்மோர்ல உள்ள சிராஜ் மண்டபம் நினைக்கிறேன், அந்த மண்டபத்துல ஒரு முதல் மாநாடுன்னு அந்த மண்டபத்துல போடுறோம். அதுல என்ன பண்ணா பலதரப்பட்ட ஆட்களையும் கொண்டாந்து என்ன செய்யறோம், அதுல வச்சிருக்கிறோம். அப்ப அவர்கள ஒரு ஆள் பேசும்போது என்ன செய்யறாருன்னு கேட்டா, அப்துல் காதர் ஜிலானி அவர்களை நான் கையேந்தி பிரார்த்தனை செய்து விட்டு என் உரையை ஆரம்பிக்கிறேங்கிறார். என்ன ஆரம்பிக்கிறாரா, அவர் வந்து மார்க்க இந்த பிரச்சார கூட்டத்துல வந்து அப்துல் காதர் ஜிலானியை வந்து நான் இந்த தமுமுகங்கிற ஒரு அமைப்புல இதை பத்தி பேசக்கூடாது அப்படிதான் அவர் நிலைப்பாடு. ஆனா அவர் என்ன பண்றாரு, இந்த மாதிரியான ஒரு கருத்தை பேசுறாரு. பேசுனா அது அன்னைக்கு இருந்த நிர்வாகிகளால் வந்து சட்டை பிடிச்சி இழுத்து நிறுத்தணுங்கிற அளவுல அதை செய்ய இயலல. ஏன் இயலல? அவர் நிலை அவர் சொல்றாரு, நம்ம நிலை நம்ம சொல்லிட்டு போனோம், நம்ம அல்லாஹ்வை துவா செஞ்சு செய்யறோங்கிற மாதிரி அவர் அவுலியாட்ட துவா செய்வாரு, இதை எப்படி கேட்கறதுங்கிற மாதிரி ஒரு கருத்து உருவாக்கத்தை அப்ப ஏற்படுத்துறாங்க. அதுல இருந்து இந்த மாதிரி ஆட்களை மேடையில் ஏற்றக்கூடாதுங்கிறத தமுமுகவிலே எடுத்தாங்க. Thowheedh ஜமாத்துல இல்ல, தமுமுகவில் இருக்கிற காலத்திலேயே ஆஹா இது டேஞ்சரா இருக்கிறது, சிறுக்கு இதெல்லாம் ஆதரிக்கக்கூடிய ஆட்களை இப்ப எல்லாத்தையும் ஏத்துறாங்க, அது ஒரு விஷயம். அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க, அது ஒரு விஷயம். அன்னைக்கு என்ன எடுத்தாங்கன்னு கேட்டா, நம்ம தமுக மேடையில Thowheedh சொல்றதுங்கிறது இல்லாட்டா கூட சிறுக்கு சொல்றவங்களை நம்ம ஏத்தக்கூடாது, தப்பான கொள்கை சொல்றவங்களை வந்து நம்ம ஏத்தணும்னு சொன்னா அது வந்து நம்ம அமைப்புடைய கருத்தாக போய்விடும், அது அது அதை தவிர்க்கணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தாங்க. அப்ப இதெல்லாம் இது மாதிரியான சில சம்பவங்கள் வந்து நமக்கு என்ன செய்யுது, ஓ இது மாதிரிலாம் நம்ம ஏத்தக்கூடாதுங்கிறத உண்டாக்குது. அடுத்து என்னன்னு பாக்குறோம்னு கேட்டா, எந்த ஒன்றையும் காரண காரியங்களோடு அலசி ஆராய்ந்து அதுல நன்மை கூடவா தீமை கூடவான்னு பார்த்து தீமை கூடுதலாக இருக்குமேயானால் அதை தவிர்த்துக் கொள்வதுதான் ஒரு மூமியினுடைய செயலாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நம்ம யோசிச்சு பார்க்கிறோம். இப்ப வந்து நம்ம Thowheedh ல ஏகத்துவ கொள்கையில Quran Hadhees தான் மார்க்கம் அப்படிங்கிற கொள்கையில ஒரு கணிசமான மக்கள் வந்திருக்கிறாங்க. ஆனா இதை வந்து கொஞ்சம் நல்லா உன்னிப்பாக நீங்கள் இவங்களை வந்து நீங்க எடை போடணும். என்ன எடை போடணும்? Thowheedh ஜமாத்னா ஒரு பெரிய இயக்கமா இருக்கிறது. இன்னைக்கு கும்பகோணத்துல 10 லட்சம் மக்கள் வந்து குழுமுறாங்க, தஞ்சாவூர்ல அதுக்கு அதே மாதிரி வந்து மக்கள் வந்து குழுமுறாங்க. ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு சொன்னா ஒரு நாள்ல அறிவிப்பு செஞ்சா கூட பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து திரள்றாங்க. இந்த அளவுக்கு இந்த ஜமாத்தின் மீது மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க இல்லையா? இந்த நம்பிக்கையை வந்து இரு வகையாக நீங்கள் பிரிக்கலாம். ஒண்ணு என்னன்னு சொன்னா, நம்ம Quran Hadhees உடைய விஷயங்களை அறிந்து ஆய்வு செய்து நம்ம என்ன சொல்றோம், அவங்க என்ன சொல்றாங்க, இவங்க என்ன சொல்றாங்க, அவங்க என்ன ஆதாரம் வைக்கிறாங்க, இவங்க என்ன ஆதாரம் வைக்கிறாங்க என்பதையெல்லாம் அலசி பார்த்து இவங்க சொல்றதா சரி என்று விளங்கி வந்த ஒரு கூட்டம் இருக்கிறார்கள் Thowheedh ஜமாத்துல. இப்படி வந்தவர்கள் ஒரு 5% குறைவா தான் இருப்பாங்க.
நம்ம சொல்லக்கூடிய இந்த பிரச்சாரம் இருக்குது, அதையும் எதிரிகள் பிரச்சாரத்தையும் அப்படியே ஆய்வு பண்ணி அலசி அது என்ன இது என்ன அப்படின்னு அக்கு வேற ஆணி வேற அதை வந்து பார்த்து அதுல ஒரு சரியான வழியை தேர்ந்தெடுத்து நம்மளை ஆதரிக்கிறவங்க எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் கொஞ்சம் விவரவர்கள் விஷயதாரிகள் இது மாதிரி ஒரு 5% மக்கள் இருப்பாங்க. மீதி 95% மக்கள் எப்படி வர்றாங்கன்னு கேட்டா சில வெளிப்படையான செயல்களை பார்க்கறாங்க. என்ன பார்க்கறாங்க? மாற்று கருத்து உடையவர்களுடைய சில நடவடிக்கைகளை பார்க்கறாங்க, Thowheedh ஜமாத்துடைய உள்ள நடவடிக்கைகளை பார்க்கறாங்க. அவங்களுக்கு இது நம்பிக்கைக்குரியதாக தெரிகிறது. இவங்க நம்பிக்கையான ஆட்களா இருக்கிறதுனால எல்லாம் கரெக்டா தான் இருக்கும். எதை பார்க்கணும்? மசாயிலையோ அகீதாவையோ ஆய்வு செஞ்சு வர்றது இல்லை. அவங்க என்ன பார்க்க, உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இப்ப வந்து ஒரு ஆலிம Bayan கூப்பிடுவாங்க. அவர் என்ன பண்ணுவாரு? நான் Bayan க்கு வருவதா இருந்தால் எனக்கு 2000 ரூபாய் தரணும், அப்பதான் வருவேன்னு சொல்லுவாரு. Thowheedh ஜமாத்துல ஒரு ஆளை கூப்பிடுவாங்க, அவருக்கு 2 பைசா கூட கொடுக்க வேண்டியது இல்லை. அப்ப எடை போடுறான், என்னடா இது, இவங்களை கூப்பிடுறோம், இவங்களும் ஆலிம்களா இருக்கிறாங்க, இவங்க மேடையில வந்து மார்க்கத்தை சொல்வதற்கு போக்குவரத்து செலவு தான் கேட்டா அதை ஒத்துக்கலாம், தங்குறதுக்கு ஏற்பாடு செஞ்சுதான்னு கேட்டா அதை ஒத்துக்கலாம், சாப்பாடு கொடுன்னு கேட்டா கூட அதை ஒத்துக்கலாம், எங்களுக்கு ரேட்டு கூட 2000 ரூபா கூட 3000 ரூபா கூடன்னு கேட்கறாங்க. Thowheedh ஜமாத்துல இருந்து நம்ம கூப்பிட்டோம்னு சொன்னா அவங்க எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்களே, அப்ப வந்து இவங்க தான் கரெக்டா இருப்பாங்க அவனுக்கு தோணுது பாருங்க. அவன் எதை பாக்குறான்? அவங்க வந்து அதை பிசினஸ் ஆக்குறத பாக்குறான், இவங்க வந்து அதை பிசினஸ் ஆக்க மாட்டேங்கிறாங்கிறத பாக்குறானா இப்ப நம்பிக்கை அவனுக்கு. இவங்க சொன்னா கரெக்டா தான் சொல்லுவாங்க. ஆனா இப்படி இருக்கக்கூடாது. Quran ஷரீஃபில் ஆய்வு செஞ்சுதான் உங்க பின்பற்ற வேண்டும். அதுக்கு தான் நாங்க பாடுபட்டு இருக்கிறோம், அதுக்கு தான் நம்ம வந்து திட்டமிட்டு வேலைகள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படிதான் நம்ம செய்ய வேண்டும். ஆனால் அது இலக்கு அடைகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கிறது நீங்க யாரும் மறுக்கலாம் இயலாது. அடுத்து என்ன பாக்குறாங்க? அந்த மற்றவங்களுடைய நிகழ்வுகளை அவங்களுடைய இதை பாக்குறாங்க. தனி நபர்களை வந்து அவங்க புகழ்றாங்க. அவர் உண்டா இவர் மாதிரி உண்டா ஆகா ஓகோங்கிறாங்க, ஜிந்தாபாத்துங்கிறாங்க, அவரை வருகை இவரை வருகைங்கிறாங்க, போஸ்டர் அடிக்கிறாங்க, நோட்டீஸ் ஓட்டுறாங்க, கட் அவுட் வைக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு மத குருமார்களுக்கும் நடக்கிறது, சமுதாய தலைவர்களுக்கும் நடக்கிறது. மேடையில் இருந்து கொண்டு சமுதாய பிரச்சனைகளுக்காக போடப்படுற கூட்டங்கள்ல கூட சமுதாய பிரச்சனைகள் ஒரு 10%, இந்த தலைவர்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் சொரிந்து கொள்ளக்கூடியது ஒரு 90% அவங்களுடைய உரையில இருக்கிறதெல்லாம் மக்கள் பார்க்கறாங்க. Thowheedh ஜமாத்து நடத்துற கூட்டங்கள்ல வந்து பாக்குறாங்க, எவனை பத்தியும் பேச மாட்டேங்கிறாங்க, தலைவருக்கு மரியாதை இல்ல, செயலாளர்னா ஒண்ணும் இல்ல, அவங்க வாட்டு விஷயத்தை சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. யாரையும் யாரும் புகழ்றது இல்ல, யாரையும் யாரையும் துதி பாடுறது கிடையாது, மேற்ற சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அப்ப இவங்க வந்து கொஞ்சம் எதையும் எதிர்பார்க்கல, காசையும் எதிர்பார்க்கல, புகழையும் எதிர்பார்க்கல, அவங்கள முன்னிறுத்திக் கொள்வதை என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறானா அவனுக்கு வந்து இந்த ஜமாத்து மேல என்ன செய்யுது, இது ஒரு நல்ல ஜமாத்து அப்படின்னு ஒரு நம்பிக்கை வருகிறது. அந்த நம்பிக்கை அடிப்படையில நம்ம சொன்னா கரெக்ட், Thowheedh ஜமாத்துல சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறான். Quran ஆய்வு அறிவு இல்லாதவன் கூட என்ன நினைக்கிறான்னு கேட்டா அது மாதிரி என்ன செய்யறாங்கன்னா மக்களை சில மாற்று கருத்துல உள்ளவங்க என்ன செய்யறாங்க, மக்கள்கிட்ட போய் கத்தம்னும் பாத்தியான்னும் தாயத்துன்னும் தட்டுன்னும் தகடுன்னு சொல்லியும் சின்ன சின்ன ஒரு இறந்து போன வீட்டுல கூட என்ன செய்யறாங்க, எங்களுக்கு இவ்வளவு ரூபா தரணும்னு கேட்கறாங்க. ஒரு நல்லது கெட்டது கல்யாணம் காட்சி கருமாதிரி எது வந்தாலும் சரி, அந்த மக்கள்கிட்ட போய் ஏதாவது வாங்கி அவங்க வந்து வருமானம் திரட்டுறத ஒரு பக்கம் அந்த மக்கள் என்ன செய்யறாங்க பாக்குறாங்க. இந்த Thowheedhல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு மக்கள் எதுவும் கொடுக்கறதே கிடையாதுங்க. மக்கள் கொடுக்கிற மாதிரியான ஒரு அஜெண்டாவும் இங்க கிடையாது. இங்க கத்தம் இருந்தா தான் நம்மளுக்கு அவனுக்கு கொடுக்குற காசு எங்களுக்கு கொடுன்னு சொல்றதுக்கா Thowheedh ஜமாத்து.